Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். தக்காளி சட்னி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கல்யாணத்துக்கு கிளம்பிட்டு இருக்கேன். ரொம்ப நெருங்கின உறவு. அதனால் தேங்காய் சட்னி ஈஸியாக அரைச்சிப்பாங்க, தக்காளி சட்னி கொஞ்சம் ருசியாக அரைச்சி வைப்போமே அப்படின்னு அரைச்சி வச்சுட்டு நாராயணனை கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். இந்த ரோட்டில் பயணம் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பச்சை பசேர்னு மரம் செடி கொடியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து கேரளாவில் பிறந்து வளர்ந்து ஒரு பதினாலு வயசில் தான் ஊருக்குன்னு வந்தேன். அது வரைக்கும் கேரளாவில் தான் இருந்தோம். அதனால் இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கல்யாண வீட்டில் மருதாணி வச்சதை உண்மையிலேயே மறக்க முடியாது. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னாடியே வர சொன்னாங்க, தைக்கிற வேலை இருந்ததுனால கொஞ்சம் லேட்டாக வரேன். அதுலேயும் இன்னும் வரலன்னு சொல்லி அவங்க அண்ணனை ஏமாத்துறான்.
ஹலோ, அம்மா நாளைக்கு வரேன்ட்டாங்க. நாளைக்கு நாளைக்குன்றான், அப்புறம் நடந்து வரேன்னு கேட்குறேன். அம்மாவுக்கு தலைவலியாம். ஆ.
அவன் அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே நான் என்ன பண்ணேன், பையன் இல்லைன்னா நிற்கிறானா பெரியவன்னு பார்த்தா அவன் அங்கே நின்று தான் இவனை பார்த்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்கான். அதை அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டேன் போலடா.
இருப்பா.
கேட்கக்கூடாதுன்னு மெல்ல பேசுடா.
தம்பி பாருங்க,
வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ம், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
நான் தான் உங்கள் அம்மா. என்னடா மூஞ்சிக்கு தெரிய மாட்டேங்குது? ஆ இப்போ நல்லா தெரியுது. சரி, என்னடா வில்லன் கிடக்க பார்க்குறா?
ஆல்ரெடி வந்தாச்சு, இப்போ என்ன உள்ள வாங்க.
இது ரெண்டு கிளி ஒன்று ஓடி போச்சு. ஆனால் நான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே கத்துது அப்படியே. நம்ம பார்த்து ஒரு மாதம் ஆகிப்போச்சு. ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சுல்ல பட்டுக்குட்டி. வெளியே இருக்கும்போது கத்துற, உள்ளே வந்தால் கத்த மாட்டேங்கிற. உன் பாசம் அவ்வளவுதானா? பார்த்தியாடா, பக்கத்தில் போனால் கத்த மாட்டுது, இங்கிட்டு வந்தால் கத்துதுடா. ஏன்டா வீட்டுக்குள்ளே வந்துட்டு பொய் சொன்னா நான் வர முடியலன்னு டென்ஷன் ஆகி போச்சுலடா எனக்கு. அம்மாவுக்கு தலைவலி நீ ஏன்டா பொய் சொன்ன அப்படின்னு இவனும் அவனும் விளையாடுற பேட்டை வச்சே விளையாட்டுக்கு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலமாக நலுங்கு வைக்க கிளம்புனோம். அங்கே தாங்க சூப்பர் நலுங்கு வச்சு முடிஞ்ச உடனேயே எல்லாருக்குமே பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து தலைவலி தண்ணி ஊற்றிட்டு போனதுனால மறுநாளும் தலைவலி தண்ணி ஊற்றினோம்னா நமக்கு செட் ஆகாது. ஏன்னா கோயிலில் தான் கல்யாணம். அதனால் நான் பிரியாணி வேண்டான்ட்டேன். அப்புறம் வேறு ஏதாவது வெஜ்ஜு பிரியாணி வாங்கவான்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு ஆளுக்கு எதுக்குப்பா வாங்கிக்கிட்டு, மத்தியானம் ஆக்கின சாப்பாடு இருந்தால் போடுங்கன்னு சாம்பாரும் சாப்பாடு இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதை நான் சாப்பிட்டுக்கிட்டேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நடந்த விஷயந்தான் இந்த மருதாணி. இந்த குட்டி பொண்ணுக்கு வச்சிக்கிட்டு இருந்தாங்க, அதாவது ரித்தன்யா செல்லக்குட்டிக்கு. அவள் ரெண்டு கையவும் அசையாமல் அழகாக, அதாவது அந்த மருதாணி போடுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தான்.
திடீர்னு விஜி அந்த பக்கம் ஃப்ரிட்ஜ் இருந்ததுனால போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த சுடிதார் துணி அப்படி கொஞ்சம் பறந்து காற்றுக்கு வச்சுருந்த மருதாணியை அழிச்சு விட்டுருச்சு. ஆனால் அந்த மருதாணி வைக்க வந்த பொண்ணு உண்மையிலேயே சூப்பருங்க. அதை அழகாக உடனே தொடச்சிட்டு அந்த சிகப்பு கலரு படாமல் உடனே அதை சரி பண்ணி அப்படியே ரெண்டாவது சரி பண்ணி வச்சிருச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா குழந்த வேறு மூஞ்சி ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. நான் இவ்வளோ அழகாக வச்சுக்கிட்டு இருக்கேன், பெரியம்மா இப்படி தட்டி விட்டுருச்சு அப்படின்னு பெரியம்மாவையும் திட்ட முடியல, அவளும் வருத்தப்படுறா. அதை வெளியே காட்டிக்காமல் அவள் சமாளித்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பொதுவாகவே மருதாணி வச்சா நல்லதும்பாங்க. சின்ன வயசில் நாங்கள் மருதாணி இலையை பறித்து அது கூட கொஞ்சோண்டு புளி வச்சு அரைப்போம். அப்புறம் கொட்டைப்பாக்கு வச்சு அரைப்போம். நல்லாயிருக்கும். கையில் வச்சோம்னா அப்படியே சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நம்ம மனது அமைதியை கொடுக்கும். லட்சுமி கடாட்சம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நெகச்சொத்தை வராது, கிருமி நாசினின்னு சொல்கிறாங்க. மருதாணி ரொம்ப மருத்துவ குணம்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் சென்னைக்கு வந்ததுலேருந்து நான் பெருசாக மருதாணி வச்சது கிடையாது. இந்த நாற்பது வருஷத்தில் ஒரு பத்து வாட்டி வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். அது கூட அரைச்சி தான். இந்த கோனில் வைக்கிறது இப்போத்தான். எனக்கு என்ன கவலைன்னா, எனக்கு வச்ச மருதாணியை வீடியோ எடுத்தான் யார், யாதவ குட்டி எடுத்தான். ஆனால் அந்த வீடியோவை காணோம். அதுதான் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வயசாகி போச்சு, சின்ன பசங்க நல்லா என்ஜாய் பண்ணட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு இன்னொரு ரூமில் மருதாணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வச்ச பொண்ணும் ஸ்பெஷல் தான், இருந்தாலும் கொஞ்சம் அந்த பொண்ணு சீக்கிரம் கிளம்பணும் அப்படிங்கிறதுனால எங்களுக்கெல்லாம் வச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஏன்னா ரொம்ப தூரத்தில் போகணும். பொண்ணுக்கு வைக்கிறவங்க வந்து பம்மல்லே இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இது வந்து ஃபஸ்ட்டு ரித்தன்யாவுக்கு வச்சாங்களா, அதுக்கப்புறம் சீதாவுக்கு வச்சிட்ருக்காங்க. எனக்கு சீதாவுக்கு வைக்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த குட்டி பசங்களுடைய குண்டு கை இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு சீதா கை. நான் அப்பயே சொன்னேன், இங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. மருதாணி வச்சாவே கைக்கு ஒரு அழகு தாங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு லட்சுமி கடாட்சமாக அந்த டிசைன் அந்த பிள்ளை போடும்போது அவ்வளோ அருமையாக ரசித்து போட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா அரைச்சி அப்படியே நாலு மூலையில் குழி குழியாக வச்சு விட்டுட்டு அப்புறம் சென்டரில் ஒன்று, அப்புறம் தொப்பி மாதிரி அந்த நகத்தையும் அந்த முன்னாடி அந்த ரேகை வரைக்கும் அப்படியே போட்டு விடுவோம். அதுவும் அழகாகத்தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்து பார்க்குறம்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, ரெண்டு மணி நேரம் கழித்து அதுவாக உதிர்ந்துடும், அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கழுவலாம், தப்பு இல்லை. ஆனால் பார்க்கும்போது அதாவது கழுவுனும் போது இருக்கிற கலரை விட அதுக்கப்புறம் இந்த கலர் அதிகமாகும்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அப்படி தான் ஆச்சு. மருதாணி வச்சதுனால சாப்பிட முடியல பிரியாணி. எலும்பு இருந்தால் கையில் சரி பண்ண முடியாதுல்ல, அதனால் என்ன பண்ணிட்டேன், பையன் ஊட்டி விட்றான், விஜய் தான் ஊட்டி விட சொல்லிச்சு.
சங்கடப்பட்டான் வீடியோ எடுக்கும்போது. என்ன தப்பு? மனைவிக்கு கணவன் ஊட்டுறாரு, கணவனுக்கு மனைவி ஊட்டுது, இதில் என்ன தப்பு இருக்குது? ஊட்டி விடுறானே. அந்த எலும்பு இல்லாமல் எடுத்து ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்றா இது பண்ணுறான். கறி இருந்தால் சாப்பிட்றலாம், எலும்பு அந்த அந்த பிள்ளை கையில் தானே எடுத்து அதை சரி பண்ணணும். உடனே யாதவ் வந்து இருமா உனக்கு சதையான, அதாவது எலும்பு இல்லாத சதையே கொடுக்குற அப்படின்னு அவன் கொண்டு வந்து கொடுத்தான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அம்மாவால் இந்த மருதாணி வச்சிருக்கு சாப்பிட முடியல, நம்ம கொஞ்சம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் இன்னும் பாருங்கள் காமெடியெல்லாம் நடக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, மருதாணி காஞ்சதுக்கு அப்புறமும் ஒட்டிக்கிறோம்னு சொல்லி அந்த விரல்களை ஒன்றோட ஒன்று ஒட்ட விடாமல் விஜி கையே லேசாக காஞ்சிருச்சு. அப்படி இருந்தும் அந்த பிள்ளை எப்படி கை வச்சிருக்கு பாருங்கள். அதே மாதிரி சீதா கையை அப்படியே நீட்டிக்கிருச்சு. ஏன்னா வளையல் போடுற இடத்துலலாம் வச்சுருந்தாங்கல்ல, முன்பக்கமும் பின்பக்கமும் வச்சுருக்கிறது கொஞ்சம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு கையை நீட்டிக்கிட்டே கையில் ஏதோ தட்டு வச்சுக்கிட்டு அப்படியே ஏந்திட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு. அப்போ எனக்கு கையில் ஆறலை. ஆறி இருந்துச்சுன்னா சீதாவை நல்லா காமெடி பண்ணி வீடியோ எடுத்திருப்பேன். இப்போ இதுலலாம் நிறைய காமெடி நடந்துச்சு. ஆனால் டிவியில் பாட்டு ஓடிக்கிட்டு இருந்ததுனால அப்படியே போட முடியல.
கையை சாதா வைக்க வேண்டியதானே, அப்படி வச்சிருக்க அந்த கையை.
இடிச்சிடும் போதுன்னு ஒரு பாதுகாப்பு வச்சிருக்கேன். இந்த கை சூப்பரா இருக்கு. ரெண்டு கையும் நல்லா இருக்கு.
டிவியில் ஓடுற பாட்டுக்கு துருவன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். இவங்க அக்கா தான் ரித்தன்யா. இவங்க ரெண்டு பேருமே என் மருமகளுடைய தங்கச்சி பிள்ளைங்க. என் மேலேயும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
சீதா பிடி, சீதா நான் எடுக்கிறேன், பிடி சீதா.
உங்க அத்தை எடுக்கிறாங்க பாரு.
ஆ
ஆ.
சூப்பர் சீதா.
எங்கே நான் டான்ஸ் ஆடினதை காட்டு அப்படின்னு இந்த செல்லக்குட்டி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தால் காட்டினேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.